Welcome to my channel Study Ready. இன்றைக்கி நம்ம வந்து visharadh poorvardh தமிழ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு எத்தனை மார்க்கு கேட்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 மார்க்ஸு கேட்க போகிறாங்க. ஸோ இது வந்து சரவணா கைடு, தமிழுக்கான சரவணா கைடு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்கள், இது மொத்தம் 100 மார்க்கு. மதிப்பெண் எல்லாத்துக்குமே ஈக்குவலாக இருக்கும். நீங்கள் மொத்தம் 5 அட்டன் பண்ணணும். ஏதேனும் ஒரு பிரிவில் 2 வினாக்களுக்கு, மற்றொரு பிரிவில் 3 வினாக்களுக்குமாக மொத்தம் 5 வினாக்களுக்கு விடை தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பிரிவு 1, பிரிவு 2ன்னு 2 பார்ட் கொடுத்துருக்காங்கம்மா. இதில் 2 கொஷின் அட்டன் பண்ணிங்கன்னா இதில் 3 கொஷினுக்கு ஆன்சர் எழுதணும். இதில் 3 அட்டன் பண்ணிங்கன்னா இதில் 2 அட்டன் பண்ணணும். இப்போ இதுலேயே 5 தெரியுது, நான் இதையே எழுதட்டுமானா அப்படி எழுதக்கூடாது. இதில் 2, இதில் 3, அல்லது இதில் 3, இதில் 2, அப்படி தான் அட்டன் பண்ணியிருக்கணும். விடை ஒவ்வொன்றும் மூன்று பக்கங்களுக்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். ஒவ்வொரு ஆன்சரும் எப்படி கொடுக்கணும், ஒவ்வொரு கொஷனுக்கும் 3 பேஜஸ்க்கு கம்மியாக இருந்தது அப்படின்னா அந்த 20 மார்க்ஸ் உங்களுக்கு எலிஜிபிளாக இருக்காது. ஓகேவா? ஏன்னா 5 அட்டன் பண்ணுறீங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் 20 20 மார்க்ஸ் கொடுக்க போகிறாங்க. ஓகேவா? சரி, இப்போ பிரிவு 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுலேருந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்களா இலக்கிய கனிகள். ஸோ அதுலேருந்தே நம்மளுக்கு பிரிவு 1 கொடுத்துருவாங்க. ஓகே, மோஸ்ட்லி இதுலேருந்து தான் வந்துடும். திருமந்திரம், தம்பியர், இலக்கிய கரும்பு, திலகவதியார், மதுரை மாநகர், காவிரி, இலக்கிய கனிகள், எல்லாம் இன்பமயம், நகைச்சுவை விஜயன், இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இதில் நீங்கள் எப்படி படிச்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். முதல் 6 படிச்சுக்குங்க. ஏன்னா தமிழ் அப்படிங்கும்போது ஈஸி லாங்குவேஜ் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்கிறேன். தமிழை மொழியாக எடுத்து எழுதுகிறவங்களுக்கு மூணாவது பேப்பருக்காக சொல்கிறேன் இது. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை வந்து என்ன பண்ணலாம், 6 படிச்சுக்குங்க. நம்ம ஓனாக கண்டிப்பாக எழுதலாம். ஓகேவாம்மா? ஸோ 6 படிச்சுக்குங்க. அல்லது இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் எழுத போகிறவங்க எப்போ ஆகஸ்ட்டில் எழுத போகிறீங்க இல்லையா, இப்போ பாருங்கள், இது வந்து இந்த திருமந்திரம் வந்து February 24க்கு கேட்டுட்டாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா போன ஆகஸ்ட்டுக்கு தம்பியர் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ கேட்க வாய்ப்பு இருக்குது. இலக்கிய கரும்பு ஃபெப்ரவரிக்கு கேட்டுட்டாங்க. திலகவதியாரும் பார்த்திங்கன்னா ஃபெப்ரவரிக்கு கேட்டிருக்காங்க. February 24க்கு கேட்டுட்டாங்க. அப்போது மதுரை மாநகர் கேட்கல, இது கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவாம்மா? காவிரி February 24 கேட்டுட்டாங்க. இலக்கிய கனிகள் கேட்கல, எல்லாம் இன்பமயம் கேட்கல. இந்த நகைச்சுவை விஜயன் ரெண்டுமே போன ஆகஸ்ட்டுக்கு கேட்டாங்க. ஸோ ஆகஸ்ட்டுக்கு கேட்டது ரிப்பீட் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இப்படி படிக்கிறதுல கூட அந்த இது கேட்டாங்க இது கேட்கல அதில் கூட கொஞ்சம் சாய்ஸ் மாறலாம். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு 5
என்னம்மா போட்டு போல வச்சு முன்ன மாதிரி.
4ல் 2 கொடுப்பாங்க. ஏன்ப்பா 4 கேட்டு, அதாவது பகுதி 1ல் இது கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4ல் நீங்கள் 2 அட்டன் பண்ணிடலாம் இல்லையா? அல்லது நீங்கள் படித்த 6த்துல ஏதாவது ஒன்று ஒன்று வந்துருச்சுன்னா 3 கூட அட்டன் பண்ணிடலாம். ஸோ இது வந்து நீங்கள் நல்லா படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். திருமந்திரம். திருமந்திரம் எனும் பாடத்தில் ஆசிரியர் கூறியுள்ள கருத்துக்கள் யாவை அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்படி கொடுக்கணும்.
அடுத்தது தம்பியர். தம்பியர் எனும் தயாரிப்பில் ஆசிரியர் எவ்வாறெல்லாம் இலக்கியம் காட்டும் தம்பியரின் சிறப்புகளை கூறுகிறார் அப்படின்னு கேட்டார்னா இதை எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து இலக்கிய கரும்பில் பார்த்தீங்கன்னா இலக்கிய கரும்பு எனும் தலைப்பின் கீழ் ஆசிரியர் கரும்பின் தலையை பற்றி கரும்பின் தலையை பற்றி எவ்வாறு கூறுகிறார்னு கேட்டிருக்காங்கம்மா. ஸோ இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா இதில் இருக்குது பாருங்கள். ஸோ அடுத்து திலகவதியாரில் திலகவதியாரின் வாழ்க்கை குறிப்பினை ஆசிரியர் எவ்வாறு விளக்கியுள்ளார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இந்த பகுதி. மதுரை மாநகர், மதுரை மாநகரின் சிறப்பு பற்றி ஆசிரியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இதில் இருக்குது பாருங்கள். ஸோ இது வரைக்கும் வரும். அடுத்தது கடைசியாக நம்ம இந்த 6 வரைக்கும் பார்த்தீங்கனாலே போதுமா.
அம்மா நோட்டுங்கம்மா,
காவிரி அப்படிங்கிற தலைப்பில் காவிரியின் சிறப்புகளை தொகுத்து எழுதுக அப்படின்னு கேட்டாங்கன்னா
நோட்டு
இந்த மாதிரி இது வரைக்கும் எழுதிக்குங்க. ஓகேவா? இலக்கிய கனிகள் கேட்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நோட்டுங்கம்மா.
ஸோ இலக்கிய கனிகள் என்னும் தலைப்பின் கீழ் ஆசிரியர் என்ன என்ன கருத்துக்களை கூறியுள்ளார்னு கேட்டால், ஏன்னா இலக்கியம்ங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆனால் ஈஸி தான் இது, நீங்கள் படித்து பாருங்களேன், நல்லாயிருக்கும். கனிகள் பற்றி சொல்லியிருப்பாங்க, ஒவ்வொரு கனிகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. ஈஸியாக எழுதலாமா இது? ஆமாம், இது நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஸோ இது வரைக்கும் படிச்சிங்கனாலே போதும்ப்பா. ஓகேவா? என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறீங்க. ஸோ நிறைய தமிழ் தானே, நம்ம ஈஸியாக எழுதலாம், ஈஸியாக மனப்பாடம் ஆகும். ஓகேவா? நம்ம தமிழர்கள், அதனால் தமிழ் ஈஸியாக மனப்பாடம் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் இதை படிங்க. இது பகுதி 1ல் நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். பகுதி 2க்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பகுதி 2ல் பாருங்கம்மா, எவேனும் 4ற்கு இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. அதாவது மொத்தம் இதில் வந்து 1 2 3 4 5 கொடுத்துட்றாங்கப்பா. 5 கொடுத்து அந்த ஒரு இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருகையை நீங்கள் விட்டுடலாம். 5 கொடுத்து இது ஒரு கொஷின் தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 5வது கொஷின் தான், அதில் 5 இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக கேட்பாங்க. அதில் ஏதாவது நீங்கள் ஒன்றை விட்டுறலாம், மீதி 4க்கு எழுதணும். அப்போ ஒவ்வொன்றும் 5 5 மார்க்கு. ஸோ இந்த டோட்டல் கொஷினுக்கான மார்க் 20 மார்க் நம்மளுக்கு வந்துடும். சொல்கிறது புரியுதா? நீங்கள் இதில் ஒன்று ஒரு கொஷின்னு நினச்சிக்க கூடாது. ஓகேவா? மொத்தம் 5வது கொஷினில் 5 கொடுத்து ஒன்றே ஒன்று விட்டுருங்க, மீதி இது எல்லாமே எழுதுகிற மாதிரி இருக்கும். மாடலுக்கு தான் சொல்கிறேன் இது. ஸோ அந்த இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக எங்கேருந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், திருப்பாவையிலேருந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அது இது தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்கப்பா. இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக தனியாகவே 2 பகுதி இருக்கும். இப்போ பாருங்கள், மலர் செண்டு அப்படிங்கிறதுல நம்ம ஆரம்பித்தோம்னாப்பா அமரவேதனைன்னு ஒன்று இருக்கா? இதில் 2 இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக கேட்டிருக்காங்க. வயிறு அப்படின்னு கொடுத்துட்டு அதில் ஒன்று கொடுத்துருக்காங்க. குருஷேத்திரம் அப்படின்னு ஒன்று, அதில் ஒன்று கொடுத்துருக்காங்க இடம் சுட்டி பொருள் விளக்கம். கேமரா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஈஸியாக மனப்பாடம் பண்ணலாம், அதில் ஒன்று கொடுத்துருக்காங்க. கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒன்று கொடுத்துருக்காங்க. பாத யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒன்று கொடுத்துருக்காங்க. வீழ்ந்த தேவதைகள் இதெல்லாம் ஒன்றும் கொடுக்கலப்பா. ஆமாம், இங்கே பாருங்கள் இருக்குது. அப்துல் வரங்களே சாபங்கள் ஆகும் என்றால், இது வந்து இடம் சுட்டி பொருள் தரகன்னு தான் நினைக்கிறேன். சரி பார்த்துக்கோங்க, இதில் இருக்குது. இதோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். சினிமாவில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அரிசி, இதோ பாருங்கள், இதில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் கதை அப்படின்னு சொல்லிட்டு அதில் தக்க சமயம் தழைத்த கொக்குகள் பறந்தன அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு விமர்சனம் நடக்கிறது, அதுலேருந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது இக்கால கவிஞர்களில் பார்த்திங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள், இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக 1, இதில் ஒரு 2 கொடுத்துருக்காங்கப்பா.
அம்மா கவுல இருக்கு என்ன கொஞ்சம்.
அடுத்தது பாருங்களேன், ஆங்கில பயிற்சி, அதில் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்கப்பா. தென்றல் இதுலேயும் இருக்குது. தேசம் ஒன்று தேசியம் ஒன்று, இதெல்லாம் உங்களுக்கு கட்டுரை பகுதியாகவும் வரக்கூடிய பகுதி. இதில் 2 இடம் சுற்றி விளக்கம் தர கொடுத்துருக்காங்க. நீ மணி நான் ஒளி கொடுத்துருக்காங்க. சருகுல 2 கொடுத்துருக்காங்கப்பா. இதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்குங்க, ஆனால் அந்த பின்னாடியிலேருந்து தான் வரும். ஸோ இடைக்கால புலவர்களில் கேட்டிருக்காங்க பாருங்கள், ஒன்று இருக்குது பொருள், இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்துமா நீங்கள் இது வந்து இதில் கேட்பாங்க உங்களுக்கு 20 மார்க்கில் கட்டுரையாகவே கேட்பாங்க. பெரிய புராணம் பார்த்து வச்சுக்கோங்க கண்டிப்பாக, ஏன்னா அடிக்கடி கேட்கக்கூடியது அது. இதுலேயும் இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக இருக்குது பாருங்கள், 2 கொடுத்துருக்காங்க பாருங்கள். கம்பராமாயணம் படித்து வச்சுக்கோங்க. கம்பராமாயணம்லாம் அடிக்கடி கேட்டது தான். முதல் கம்பராமாயணம் படித்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் தான் வரும். சீதை சூளாமணி அழித்தது வரைக்கும் வரும். அடுத்த வில்லி பாரதம் படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அது. ராகவ காவியமா அதுவும் பார்த்து வச்சுக்கோங்க. 4 ஆச்சா? ஸோ அது வரைக்கும் பார்த்து வச்சுக்கோங்க. அது வந்து கட்டுரை பகுதிக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேவாம்மா? அடுத்தது பெண் பார்ப்புலவர்கள் இதுலையா என்னன்னு நினைக்கிறேன். அந்த இருக்கு பாருங்கள், ஆண்டாள் திருப்பாவை, பெரியார் திருமொழி, ஆண்டாள் திருப்பாவை.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக சங்ககால கவிமலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் சொல்வன்மை குறித்து வள்ளுவர் கூறும் கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் வரும், கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அது படிச்சுங்க. போன டைம் அது கேட்டிருக்காங்க, எதுக்கும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அதில் சிலப்பதிகாரம் இதுவுமே கதை மாதிரி இருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணிக்கலாம், எழுதலாம், ரொம்ப நல்லா எழுதலாம். ஸோ அது இது வரைக்கும் வரும், இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து தான் இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருகலாம் நம்மளுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. இதோ பாருங்கள், நீங்கள் படிக்க வேண்டிய பகுதி இங்கே தான்ப்பா. ஸோ எல்லாமே சேர்த்து இங்கே தான் இருக்கும். அவங்க இம்பார்ட்டன்ட் போட்டு இருக்கிறத நல்லாவே படிச்சுங்க. இது நான் படிக்கும்போது வாங்கின புக்கு. ஸோ நீங்கள் இப்போ உள்ள இதில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் படிச்சிங்கனாலே போதும். பேஜ் நம்பர் 100ல் இருக்குது. ஸோ இதுலேருந்து மொத்தம் நிறைய கொடுத்துருப்பாங்க. இதுலேருந்து தான் நிறைய கேட்பாங்களே. நான் உங்களுக்கு ஃபெப்ரவரியில் கேட்ட கொஷின் பேப்பரை இதில் ஃபஸ்ட்டு பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ப்ளஸ் போன ஆகஸ்ட்டுக்கு கேட்ட கொஷினும் visharadh poorvardh இது வந்து நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஓகேங்களா? visharadh poorvardh August 23, February 24 ரெண்டுமே வந்து நான் உங்களுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்து அனுப்பி வைக்கிறேன். அதாவது இந்த வீடியோக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிச்சுக்கோங்க. பட்டு இப்போது இந்த இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மொத்தம் 30 இருக்குது அப்படின்னா 15 படிங்க, அல்லது 20 படிங்க. 20 படிச்சிங்க, ஏன்னா 20 படிச்சுக்கோங்க. ஏன்னா 4 எழுதுகிற மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ முதல் 20 அப்படிங்கும்போது நம்ம வந்துடும். சின்ன சின்ன வேர்டு தான், அதனால் நீங்கள் 20 அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. இந்த இது தெரிஞ்சுக்கணும், ஒரு லைன் பார்த்துக்கணும், அதுக்கான மீனிங் இதில் எதுலேருந்து வந்திருக்கும் நீங்கள் க்ளூ வேர்டு வச்சு படிக்கணும். இது நம்ம ஒரு வீடியோவே நம்ம பார்க்கலாம். இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக மட்டும் எல்லாத்தையும் 30ஐயும் கவர் பண்ணுற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஓகேவாம்மா? இதுலேருந்து தான் உங்களுக்கு வரும். ஸோ நான் இங்கே காமிச்சிருக்கேன் பாருங்கள்,
மாடியில
இங்கே பாருங்கள்.
அம்மா நீ சண்டை போட்டுக்கணுமா? சண்டை போட்டுக்கோ, அச்சு அச்சு சண்டை போட்டு காதி போச்சு.
ஸோ இது வரைக்கும் இருக்குப்பா.
கத்தக்கூடாது.
ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், கண்டிப்பாக மார்க்கு எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஃபுல் மார்க் எடுக்கிறோம். ஓகே, ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம சொன்ன வில்லிபாரதம், சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், ராகவகாவியம் இது எல்லாமே நீங்கள் பார்த்து வச்சுக்க வேண்டிய பகுதி. ஓகேவாம்மா? இதை தான் நான் சொன்னது, காப்பிய கவிமலர்கள் அப்படிங்கிறதுலேருந்து தான் நான் அது சொன்னேன். இது மாதிரி ஆண்டாள் திருப்பாவை பார்த்துக்கோங்க, சிலப்பதிகாரம், புறநானூறுலாம் பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய பகுதிப்பா, இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய பகுதி. ஓகே, சிலப்பதிகாரம் தான் கடைசியாக நம்ம சொன்னோம். முக்கூடற் பள்ளு அதே மாதிரி தான்மா. முக்கூடற் பள்ளு, காளமேக கவிஞர்கள் இதெல்லாம் கூட அடிக்கடி கேட்கக்கூடிய பகுதி. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பகுதியில் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, முதல் 6 அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா பாரதியார், பாரதிதாசன் 2 1 படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது மாதிரி கண்ணதாசனும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த 3 முடிஞ்சால் படித்து வச்சுக்கோங்க. பாரதியாரினுடைய தொகுப்புகள்னு மொத்தமே கேட்பாங்க. அவருடைய கவிதைகளில் என்னென்ன சொல்லியிருக்காரு நீங்கள் மொத்தமாக மூணுத்தையும் எழுதுற மாதிரி இருக்கும். பாரதிதாசன், கண்ணதாசன் ஏதாவது ஒன்று படிச்சுக்கோ, ஏதாவது ஒரு தாசன் படித்து வச்சுக்கோங்க. இதில் வந்து முக்கூடற் பள்ளு ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து கட்டுரை பகுதிக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக சொல்ல கட்டுரைக்கு சொல்கிறேன். ஸோ போன டைம் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த டைம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, முக்கூடற் பள்ளி கேட்கலன்னு நினைக்கிறேன் போன டைம், அதனால் அதை பார்த்துக்கோங்க. இதில் வந்து பெரிய புராணம், கம்பராமாயணம், வில்லி பாரதம், ராகவ காவியம். ஸோ இதில் வந்து ஏதாவது ஒரு 2 படிச்சுக்கோங்க. இந்த ரெண்டுலேருந்து ஒன்று, இல்லைனா முதல் 2 படித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படியும் ஒரு ராமாயணம் கேட்டுருவாங்க, பெரிய புராணம் அல்லது கம்பராமாயணம் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து இதுலேருந்து வந்து ஆண்டாள் திருப்பாவை, தேவாரம் அந்த மாதிரி ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. ஆனால் இது கண்டிப்பாக நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். திருக்குறளும் சிலப்பதிகாரம் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா திருக்குறள் கேட்டுட்டாங்க, சிலப்பதிகாரம் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, நீங்கள் எதுக்கும் நான் அந்த கொஷின் பேப்பரும் ஜாயின் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதுவும் ஒருக்க பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவாம்மா? நம்ம இது ஒரு தனியாக வீடியோ போடலாம். எந்த இது கரெக்டாக படித்தா நல்லா மார்க் கெயின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தனியாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ புக்கு காமிக்கிறதுக்காகவும் எப்படி படித்தா ஓகே அப்படிங்கிறதுக்காகவும் தான் நான் அதை போட்டிருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.